உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு அருமையான தேங்காய் பர்பி, அதாவது தேங்காய் மிட்டாய் சூப்பராக வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோம். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி நேரங்களில், விழா காலங்களில் இந்த தேங்காய் பர்பி நம்ம செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ஒரு தேங்காய், அதாவது ஒரு அரைக்காயாக இருக்கிற மாதிரி, கொப்பரைக்காயாக இல்லாமல் ஒரு தேங்காய் எடுத்துக்கிறோம். இந்த தேங்காயை எடுத்து இதை நல்லா திருவி எடுத்துக்கணும். அதாவது இந்த கொட்டாச்சி விழுந்துடக்கூடாது, அதை அடி வறண்டலாக இதை வறண்டக்கூடாது. மேலே இருக்க அந்த பூவை மட்டும் அழகாக திருவி எடுத்துக்கணும். இப்படி நீங்கள் திருவி எடுத்த இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுக்கும். இந்த மாதிரி திருவி எடுத்து அதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கு நம்ம ஒரு 10 கிராம் அளவுக்கு நல்ல பிஸ்தா பருப்பு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். அதே அளவுக்கு 10 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கிறோம். இந்த பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. இது கூட அந்த பிஸ்தா பருப்பையும் பாதாம் பருப்பையும் சேர்த்து ஒன்றா இது மாதிரி தூளாக பொடி பொடியாக உடச்சி எடுத்து வச்சுங்க. இதுக்கு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறோம். நீங்கள் வெள்ளம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பால் பவுடர் வந்து 20 கிராம் அளவுக்கு பால் பவுடர் எடுத்து அது ஒரு கிண்ணத்தில் போட்டுடுறோம். கிண்ணத்தில் போட்டு அதில் அது லேசாக முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி அதை கட்டி இல்லாமல் அதை கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இந்த மாதிரி தேங்காய் பர்பி, தேங்காய் மிட்டாயில் பால் சேர்க்க மாட்டாங்க. நம்ம பால் பவுடர் சேர்த்து அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய்க்கு, தேங்காய் பர்பிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். அதனால் இது மாதிரி நம்ம அதை கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சிடுறோம். இந்த மாதிரி பால் பவுடரை கரைச்சி எடுத்து வச்ச பிறகு நம்ம ஒரு 4 ஏலக்காய் நல்லா நச்சு அது வாசத்துக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு இரும்பு கடாயை வச்சுக்கிறோம். இரும்பு கடாய் வந்து நல்லா இது கிளறதுக்கு நல்லா வரும். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடுறோம். இந்த நெய் உருகின பிறகு, இந்த நெய் நல்லா உருகணும். உருகின பிறகு நம்ம திருவி எடுத்து வச்சுருக்க தேங்காயை நல்லா இதை வதக்கி கொடுத்துக்கணும். வதக்கி அதை வறுத்து எடுத்துக்கணும். அது செவந்துடக்கூடாது. நல்லா செவந்து கரிஞ்சிச்சின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயோட டேஸ்ட் வராது. அதனால் இதை வந்து கரிஞ்சிடாமல் அந்த வெள்ளை கலராகவே இருக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி அதில் இருக்க ஈரம் மட்டும் வற்றி போகணும். நல்லா உதிர உதிராக வரும். நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி உதிர உதிராக வரும். இந்த பக்குவம் வரணும். இந்த பக்குவம் வந்த பிறகு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம் எல்லாத்தையும்.
வறுத்த தேங்காய் பூவை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடுறோம். எடுத்து வச்ச பிறகு அதே கடாயை, அதே இரும்பு கடாயை அடுப்பில் வைங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். 100 கிராம் சர்க்கரையை சேர்த்து அது முழுந்துற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. அதாவது ஒரு 100 ml தண்ணி சேர்த்துருங்க. 100 ml தண்ணி சேர்த்து இதை நல்லா பாகுவாக காய்ச்சணும். இந்த மாதிரி 100 ml தண்ணி சேர்த்துடணும். அதை சேர்த்து அப்படியே பார்த்திங்கன்னா இதையும் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமாக வச்சிங்கன்னா அந்த சர்க்கரை வந்து கலர் மாறி போயிடும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி காய்ச்சணும். அதை நல்லா இதை காய்ச்சணும். அதே கடாயில் காய்ச்சிங்க. ஏன்னா அதில் நெய்யெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தேங்காய் மிட்டாய் வந்து வரும்போது நல்லா பார்த்திங்கன்னா அந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வரும். இந்த கடாயில் ஒட்டாமல் வரும். அதனால் இதை நல்லா கரைச்சிடணும். இந்த பாகை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்ச பிறகு தான் இந்த மாதிரி அதை நல்லா கரைச்ச பிறகு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க பால் பவுடரை, கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த பால் பவுடரை இதில் சேர்த்துட்றோம். இப்போ அந்த பால் பவுடரை நம்ம இந்த பாலை சேர்த்துக்கிறோம். பால் சேர்க்க வேண்டாம், பால் பவுடரை கரைச்சி சேர்த்துங்க. இப்போ இது சேர்த்து நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா கொதி வரும். அதே டைமில் இதை வந்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு நம்ம கலருக்கு வந்து குங்குமப்பூ போட்டுங்க. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூ போட்டுருங்க. குங்குமப்பூ போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கலந்துக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கலரணும். அந்த சட்டியில் ஒட்டுற மாதிரி நல்லா அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு வரும். அது கொஞ்சம் திக்காக வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம கைவிடாமல் கிளறணும். இல்லைன்னா அப்படியே பொங்கி எல்லாம் கீழே ஊற்றி போயிடும். அதனால் இதை பொங்க விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சுக்கிட்டே வரும். இப்போ நம்ம நல்லா அந்த கொதி வரும்போது ஏலக்காய் நச்சு வச்சுருக்க ஏலக்காயை சேர்த்துக்கிறோம். ஏலக்காயை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி அது வந்து நல்லா திக்காக வந்துடணும். கொஞ்சம் திக்காக வந்த பிறகு இந்த மாதிரி திக்காக வர்ற வரைக்கும் அதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அதோட டேஸ்ட்டு மாறி போகும். இந்த மாதிரி பக்குவம் வந்த பிறகு நம்ம துருவி தேங்காயை துருவி நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்க நெய் ஊற்றி அந்த தேங்காயை அப்படியே அதில் சேர்த்துங்க. இந்த பால் கலந்த பாகில், சர்க்கரை பாகில் இந்த தேங்காயை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதோட நல்லா கலந்து விடுங்க. அப்படியே இதை அப்படியே பார்த்திங்கன்னா இறுகிக்கிட்டே வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி அதை திரும்பவும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே வாங்க. இரும்பு கடாய்ங்கிறதுனால அப்படியே பிடிச்சிரும், அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அது அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சுருங்கி அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன அந்த சட்டியில் ஒட்டாமல் வரும். அந்த இறுகலான பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா கைவிடாமல் கிளறணும்.
இப்போ நம்ம இந்த பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பையும் சேர்த்து மிக்சியில் உடச்சி தூளாக வச்சுருப்போம். அந்த தூளை இப்போ சேர்த்துங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்தோடனே சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது நல்லா இதை தூவி, எல்லாத்தையும் தூவ வேண்டாம், ஒரு பாதி அதில் தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா நமக்கு சாப்பிடும்போது இந்த பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் நமக்கு மெல்லும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த அந்த பாலெல்லாம் அப்படியே சுருங்கி அப்படியே பாகுவாக வரும். இந்த தேங்காய், அந்த பால், சர்க்கரையெல்லாம் சேர்ந்து அப்படியே பாகுவாக வரும். இந்த ஏலக்காய், அந்த குங்குமப்பூலாம் நல்லா வாசமாக இருக்கும். வாசிக்கும் போது பார்த்திங்கன்னா பால்கோவாவோட வாசம் வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு தேங்காய் மிட்டாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அது திரண்டு வரணும். இந்த மாதிரி திரண்டு வந்தால் தான் நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிளறினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு அற்புதமான தேங்காய் பர்பி, தேங்காய் மிட்டாய் இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறோம். இதுக்கு நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துடும், கெட்டியாக வந்துடும், நல்லா இறுகலாக வரும். அதனால் நம்ம இதை கொஞ்சம் ஆற விடணும். ரொம்ப நேரம் அது ஆறுனா தான் உங்களுக்கு அப்படியே கல் இறுக்கமாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்திற்கு வந்துடும். வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பதத்துக்கு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய்யை தடவி வச்சுருங்க. அந்த பிளேட்டில் நெய் தடவின பிளேட்டில் நம்ம தேங்காய் பர்பி அப்படியே எடுத்து எல்லாத்தையும் அந்த தட்டில் பிளேட்டுக்கு மாற்றிங்க. இது கொஞ்சம் கூட அந்த சட்டியில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமானாலும் அதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த சைஸில் வேணும்னாலும் அந்தந்த அச்சு மாதிரி இருந்தாலும் அதிலேயே வச்சு நீங்கள் அப்படியே பேடா மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் பர்பி இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் செஞ்சு சூப்பராக வீட்டில் அசத்துங்க. இது பார்த்திங்கன்னா செஞ்ச உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இதெல்லாம் தட்டு அவ்வளோ செஞ்சிங்கனாலும் நல்லா சாப்பிட்ருவாங்க. திகட்டவே திகட்டாது. இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றி நம்ம மிக்சியில் கொடுத்து உடச்சி வச்சுருக்க அந்த பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பையும் மேலே தூவி அதை அப்படியே மெதுவாக அப்படியே மேலே அப்படியே அமுக்கி விடுங்க. அது உள்ளே அப்படியே போய் செட் ஆகிக்கணும், உதிர்ந்துடாமல் செட் ஆகிக்கணும். இந்த மாதிரி அதை பிளேட்டில் நல்லா அழகாக நீங்கள் அந்த பர்பியை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா இறுகின பிறகு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் விட்டுருங்க. சூடெல்லாம் ஆறி உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது அதுக்கு முன்னாடி அது நல்லா இறுகிறதுக்கு முன்னாடி கத்தியால் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி வெட்டி விட்டுக்குங்க, கீந்தி விட்டுருங்க. கீந்தி விட்டிங்கன்னா தான் இது இறுகின பிறகு எடுக்கிறதுக்கு நல்லா உங்களுக்கு வரும். இது காஞ்ச பிறகு வெட்டினீங்கன்னா அதை வெட்ட முடியாது. அதனால் இந்த மாதிரி கீந்தி விட்டுருங்க. நான் இதை வந்து சதுரம் சதுரமாக கீந்திக்கிறேன். நீங்கள் இதை வந்து எந்த சைஸில் வேணுமாலும் கீந்திக்கலாம்.
இந்த மாதிரி சதுர சதுரமாக கீறி விட்ட பிறகு இதை அழகாக பிளேட்டுக்கு எடுத்து அப்படியே மாற்றி அப்படியே பரிமாறினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை எடுத்து அப்படியே உடச்சிங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். இறுக்கமாக கல் மாதிரியெல்லாம் இருக்காது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல இனிப்பும் அந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து ஒன்றா அப்படியே மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தேங்காய் மிட்டாய், தேங்காய் பருப்பு இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி லீவு டைமில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அப்படியே திகட்டவே திகட்டாது, எவ்வளோ வேணுமாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த தீபாவளிக்கு தேங்காய் பருப்பி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி தேங்காய் மிட்டாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.